அமைச்சரா? அமை ஆஹா, அமைச்சர் சார் சார்.
வள்ளியம்மாள் கணவர் பெயர் ஐயாவு. அடுத்தது வள்ளியம்மாள் கணவர் பெயர் ரங்கசாமி. அடுத்து குழந்தைவேல் ராஜம்மாள் ராணி. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வி இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு விலையில்லா ஆடுகளும் ஐம்பது பயனாளிகளுக்கு விலையில்லா மாடுகளும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த இனிய
மறைந்தும் மறையாமலும் நெஞ்சங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு வழங்கி சரித்திரம் படைத்தார். தமிழ்நாட்டு மக்களை மட்டுமல்ல, உலகளவில் அவர் புகழ் இன்றும் நிலைத்து நிற்கின்ற அளவுக்கு பல்வேறு சாதனை சரித்திரங்களை படைத்தார். அவர் மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு அவருடைய வாரிசாக இருக்கிற புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்காக நிறைவேற்றி காட்டினார். தாய்மாருடைய கண்ணீரை துடைக்கின்ற அளவில் பெண் குழந்தைகள் இரண்டு பேர் பெண் குழந்தைகள் பிறந்தால் அதற்கு தலா புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழிகாட்டலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் பள்ளிகள் திறப்பதை பற்றி உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பும் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பும் திறப்பதற்கான ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். நம்முடைய சுகாதாரத்துறை என்ன அறிவுரை வழங்கியிருக்கிறதோ அந்த அறிவுரைக்கேற்ப அனைத்து நடவடிக்கையும் பள்ளிகள் திறந்தவுடன் முன்னால் அது நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக என்னென்ன பாடத்திட்டங்களை நாம் எடுக்க வேண்டுமோ அதற்கான பணிகள் முதலமைச்சருடைய ஒப்புதலோடு நேற்றைய தினம் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை செயல் அவர்கள் நம்முடைய சிலபஸ் எதுவரையிலும் நாம் எடுக்கிறோம் என்பதை தெளிவாக ஒவ்வொரு வகுப்பிற்கும் அந்த அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அது சென்றடையும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த மாணவருடைய பாதுகாக்கின்ற வகையில் அனைத்து அறிவுரைகளும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கேற்ப அந்த பணிகள் நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிமேல் வந்த பொதுத் தேர்வுக்காக எழுதுகிற மாணவர்களுக்கு கல்வியாண்டு நீட்டிக்கப்படுங்களா சார்? ஏதாவது கால நேரம் வந்து இன்னும் நீட்டிக்கப்படுங்க?
இல்லை இல்லை குறிப்பாக இன்றைய சூழ்நிலையில் தேர்தல் பொது தேர்வு தேர்தல் அட்டவணை வந்ததற்கு பிறகு தேர்வின் முடிவுகளை பற்றி நாங்கள் தெளிவாக விளக்குவோம். ஏனென்று சொன்னால் தேர்தல் எப்போது வரப்போகிறது என்பதை தேர்தல் ஆணையம் வெளியிட்டதற்கு பிறகு அதற்கேற்ற முறையில் எங்களுடைய பணிகள் எந்த முறையிலே வேலை நாட்கள் எப்படி எந்த முறையிலே நாம் அந்த பணிகளை நிறைவேற்றுவது, பள்ளியை நடத்துவது, தேர்வுகளை நடத்துவது என்பதை முதலமைச்சருடைய தலைமையில் அந்த கூட்டம் நடைபெறும்.
இப்போ பள்ளிக்கு வர விருப்பம் இல்லாத மாணவர்களுக்கு கா அட்டண்டன்ஸ் போடுவாங்களா, போட மாட்டாங்களா சார்?
மாணவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், விருப்பப்பட்ட பெற்றோர்கள் விருப்பப்பட்ட மாணவர்கள் பள்ளிக்கு வர வேண்டும் என்பதுதான். இங்கே தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் பெற்றோர்கள் மாணவர்கள் பள்ளியை திறக்க வேண்டும் என்பது கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதற்காகத்தான் பெற்றோர்கள் ஆசிரியர் பெருமக்களை அழைத்து ஆங்காங்கே பெற்றோருடைய விருப்பத்தை தெரிவித்து கேட்டு அதற்கு பிறகுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறையை அழைத்து பள்ளியை திறந்திருக்கிறார்கள்.
இந்த கட்டாய கல்வி சட்டம் வந்து அதில் எப்பவுமே ஆண்டுதோறும் ஜனவரி ஆறாம் தேதி வந்து துவங்குவாங்க சார். அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இலவசம் அந்த படிப்புக்குங்க சார். இந்த வருஷம் எப்போங்க சார் அது துவங்குது விண்ணப்பம்?
அதற்கான ஆன்லைன் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் தொடர்ந்து ஆண்டுதோறும் நடைபெறுவது போல நடந்து முடிக்கப்பட்டிருக்கிறது.
பல தனியார் பள்ளிகளில் கட்டணம் செலுத்தினாதான் வந்து பொதுத் தேர்வில் கலந்துக்க முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மா பெற்றோர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க சார்.
இல்லை, பொதுவாக சுற்றறிக்கை எங்காவது இருக்குமேனால் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதால் அந்த பள்ளிக்கு அறிவுரை வழங்கப்படும்.
இந்த பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் வந்து அதாவது தனியார் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து எல்லா க கல்வியும் கற்றுறாங்க சார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த ஒரு நேரடியான கல்வி இல்லைங்க சார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு சரிசமமான தேர்வு நடைபெறுமா? இந்த தேர்வு நடைபெற்றால் அந்த வெற்றி தோல்விகள் எவ்வாறு கணக்கிடப்படும்?
பொதுவாக எப்போதுமே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் தொலைக்காட்சியின் மூலமாகவே தெளிவாக ஒவ்வொரு இல்லங்களுக்கும் எடுத்துச் செல்லப்படுகிறது. பாடத்திட்டங்களை அட்டவணை மூலமாக பனிரெண்டு சேனல்கள் அதற்காக இலவசமாகவே இதை தந்து வருகிறார்கள். நீங்கள் மொபைல் ஃபோன்லையும் கூட நீங்கள் பெற்றோர்கள் கண்காணிக்க இயலாது. பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று சொன்னால் தொலைக்காட்சியின் மூலமாக பாடத்திட்டங்கள் அட்டவணை மூலமாக நம்முடைய மாணவர் படிக்கிறாரா இல்லையா என்பதை பெற்றோர்கள் கவனிக்க இயலும். ஆனால் மொபைல் ஃபோன், செல்போன் மூலமாக பெற்றோர்கள் அந்த மாணவர்கள் அந்த அட்டவணை மூலமாக அந்த பாடங்கள் எடுத்துச் செல்லப்படுகிறதா என்பதை கூட அவர்களால் கண்காணிக்க இயலாது.
பொதுத் தேர்வில் கலந்து கொள்ளாத மாணவர்கள் மற்ற மற்ற வகுப்பு இருக்குல்லங்க சார், பத்தாம் வகுப்பு வரைங்க, அவங்களுக்கு வந்து இப்போ திடீர்னு தேர்வு வைப்பாங்களா என்ன அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க சார்.
எந்த இப்போ
இப்போ டென்த் வரைக்கும் இருக்காங்க சார். இப்போ பத்து பன்னெண்டுக்கு வந்து வகுப்பு திறந்து சார்.
இன்று வரையிலும் நாம் முதல் கட்டமாக பத்து பன்னிரெண்டை நாம் திறந்திருக்கிறோம். இது படிப்படியாக இதனுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து அதற்கு பிறகு படிப்படியாக எந்தெந்த வகுப்பறைகளை திறக்கலாம் என்பதை முதலமைச்சர் அவர்கள் முடிவுகளை மேற்கொள்வார்.
எத்தனை பள்ளிகள் வந்து தயார் நிலையில் இருக்குங்க சார்? ஸ்கூல் திறக்கறதுக்கு சார்
என ஆறாயிரத்தி பத்து இருபத்தொன்பது பள்ளிகளும் தயார் நிலையில் இருக்கிறது. உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள்.
எதுவும் மாஸ்க்கு அந்த மாதிரி, சானிடைசர் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
அதை பற்றி அரசு ஆய்வு செய்து என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது.
இந்த பேருந்துக்கான பயண அட்டை இருக்காதுங்க சார் யாருக்கும். இவங்க எப்படிங்க சார் இந்த பயணம் செய்கிறது?
பயனட்டை இருக்கு இல்லை என்றாலும் கூட ஒவ்வொருவருக்கும் நான் ஸ்மார்ட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாணவர் கையிலும் இருக்கிறது ஸ்மார்ட் கார்டு. இந்தியாவிலே முதல் முறையாக அனைத்து மாணவரும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர் தனியார் பள்ளியிலே படித்துக்கிறது போல ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் கியூஆர் கோடு கூட இருக்கிறது. அவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டு எந்த பள்ளியிலே படித்தார், எந்த வகுப்பறையிலே படித்தார் என்பது கூட தெரிந்து கொள்கிற வாய்ப்பு நம்முடைய ஸ்மார்ட் கார்டில் இருக்கிறது.
மதிய உணவோட ஊட்டச்சத்து ஏதாவது வழங்குற மாதிரி எண்ணம் இருக்குங்களா சார் மாணவர்கள்?
அதை பற்றி அரசு இப்போது எந்த யோசனையும் இல்லை.